கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, தேவ கிருபை உங்கள் மேல் அளவில்லாமல் இறங்குவதாக. நாலாம் சாமத்திலே இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வரும்போது பேதுரு கேட்டான், நீ இயேசுவானால் நான் உம்மை போல நடந்து வரட்டுமான்னு கேட்டான். வா என்று சொன்னார். தேவனாய் கர்த்தரை பார்த்து நடக்கும்போது நடந்தான். தன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது மூழ்கினான். என்ன கருமையான தேவச்சனமே, இன்றைக்கு உன்னுடைய சூழ்நிலை உன் வாழ்க்கையை மூழ்கி கொண்டிருக்கிறதோ, கடன் என்ற பிரச்சனையினால, மன வேதனை என்ற பிரச்சனையினால, மனதுக்குள் உண்டான குழப்பத்தினால உன் வாழ்க்கையிலே, குடும்பத்தில், வேலை ஸ்தலத்தில், வியாபாரத்தில், தொழிலில், படிப்பில், ஊழியத்தில், உடைய தரிசனத்தில் மூழ்கி கொண்டிருக்கிறாயோ, அந்த தேவன் மூழ்கும் இடத்தில் அருகிலே இருக்கிறார். சோர்ந்து போகாதே, தளர்ந்து விடாதே. மூழ்கும் போது உன்னை தூக்கிவிடத்தக்கதன அருகிலே தேவன் இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. ஒரு நாள் உன்னை மூழ்க விட மாட்டார். தெய்வ திட்டம் உன்னை நிறைவேறும் வரைக்கும் உன்னை தூக்கி சுமந்து பெரிய காரியம் செய்யும் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.